வீட்டுக்கு வந்த ஏன்னா உங்க மச்சான் என்ன அடிக்கிறாரு அப்படின்னு ஓல் ஓல்னு அழுவுது.
ஆ ஆ ஆ
ஓ
ஓ ஓன்னு ஆகுது.
ஓன்னு அழுவுது.
ஆ என்ன பண்ண?
நான் என்ன பண்ணேன்?
ஆ பயப்படாத.
ஏம்மா நீ ஒன்றும் பயப்படாத, எப்படின்னா ஊர் ஊர ஆட்டாடி.
ஆ
இப்போ ஒரு பவுனு 80,000 90,000 ஆகி போச்சு.
ஆமா.
அதனால இந்த வருஷம் ஆட்டாடி ஊர் ஊரா சம்பாதிச்சா நான் ஒரு பவுனை போட்டு உன்னை அனுப்புறேன்.
ஆ ஆமா. ஆ
இருந்தாலும் நம்ம குறைய தீர்த்து வைக்கிறது யாரு?
பகவான் தான் குறை தீர்ப்பார்.
கோவிந்தா என்றா போதும், குறைய தீர்ப்பார்.
ஆமா.
நான் திருப்பதிக்கு போய் வர நடப்பயணமா, நீ வீட்டுல இருமான்னு சொன்னேன்.
ஆஹா. ஆ
ஆனா என் தங்கச்சிக்கு சீதனமா ஒரு குஞ்சு ஒண்ணு கொடுத்தேன் பாரு.
என்னடா குஞ்சு?
இப்ப அவங்க வசதி தகுந்த மாதிரி ஆடு கொடுக்குறாங்க, மாடு கொடுக்குறாங்க,
ஆமா. என்ன குஞ்சு கொடுத்த?
கோழி கொடுப்பாங்க. என் தங்கச்சிக்கு நான் ஒரு குஞ்சு கொடுத்தேன்.
டேய் கோழி குஞ்சு.
தங்கச்சி குறைய தீர்க்கணும்.
ஆமா.
என் தங்கச்சிக்கு சீக்கிரமா ஒரு குஞ்சு ஒண்ணு கொடுத்தேன் பாரு, கோழி குஞ்சு.
ஆஹா. ஆ
என் தங்கச்சி என்ன பண்ணுச்சு, இப்ப நேற்று ஏரி வேலை விட்டாங்க, நாங்க பகல்லே ஆட்டு போட்டுருப்போம் வல்லுவப்பட்டிக்கு பெண் நாடகத்துக்கு ஏரி வேலை விட்டாங்க பத்தியா.
ஆமா ஆமா. ஆ ஆமா.
என் தங்கச்சி ஆயுது நீங்க வீட்டுக்கு வந்துச்சு, நம்ம வீட்டுக்கு இது குஞ்சு கையோட புடிச்சிட்டு வந்துருச்சு.
ஆ ஆ என்ன குஞ்சா? என்ன குஞ்சு குஞ்சாந்தியா?
சொல்றத கேள்றா, கேட்டியா?
தெளிவா கேள்றா, உத்து கேட்க பேசுறா.
ஆ ஆ
என் தங்கச்சி வரும்போது சீதனமா கொடுத்த குஞ்சை விட்டுட்டு வந்தா அவன் குடிகார கம்மநாட்டி.
ஆ யார்ராவா?
கை வாட்டம் கை
என் மச்சான்
யார்ராவா?
நீ ஏடா கை வாட்டம்
இங்க தாண்டா ஆம்பளையாட்ட அடிச்சு கிடக்குற. என் தங்கச்சிக்கிட்ட ஒண்ணுமே ஒப்புடங்க மாட்டேன்.
ஆமா, அங்க பொம்பளைங்க எல்லாம் அடங்கிட்டாங்க.
கேட்டியா?
அதானே உண்மைதான்.
என்ன பண்றது?
ஆ ஆ
என் தங்கச்சி ஏரி வேலைக்கு போனா இந்த குஞ்சை வீட்டுல விட்டு போனா குடிகார கம்நாட்டி எங்கனா 100க்கு 200க்கு வித்து குடிச்சு விடுவானு.
ஆமா. ஆ ஆமா, அதான் உண்மை.
நம்பாத, குஞ்ச கையோட புடிச்சிட்டு வந்துச்சு.
ஆ ஆ
இது என்ன பண்ணுச்சு, கொண்டாந்து எங்க காமராஜ் நகர்ல விட்டுட்டு அங்க அரிசி கூட நான் பிடிச்சி ஏரி வேலைக்கு ஒரு ஏரி வர கருவாட்டு வாங்கணும்.
ஆ ஓஹோ.
ஓ
கருட வாகனம்டா கண்மதி, கருட வாகனம்.
என்ன வாங்கணும்? கருவாட்டு வாங்கணும்.
டாய்
கருட வாகனம்.
கருட வாகனம்.
கருட வாகனம் ஏறிங்க வர்றாரு பகவான்.
ஆ
அந்த கருடாழ்வார் வந்து எங்க தங்கச்சி குஞ்ச புடிச்சு முடிச்சு.
ஆ
என் தங்கச்சி மறுபடியும் ஏரி வேலை விட்டு வந்து பார்த்தா குஞ்ச காணும்னு ஓடுவான் ஆய்வுது, ஓடாய்வுது.
ஓ ஓ ஆ
ஏன்னா நான் என்ன பண்ணுவேன், குடிகாரங்கிட்ட காப்பாற்றி அந்த குஞ்ச இப்படி அநியாயமா புடிச்சு முட்டுக்குது, ஒருவியா இதையும் சேர்த்து வேண்டிக்கணும் வா அப்படின்ட்டு என் தங்கச்சிக்கு குஞ்சு வாங்கி வந்து கொடுக்கணும்.
ஆ ஆ எடுத்துன்னு வந்தேன். ஆ ஆஹா. ஆ ஆஹா.
அதுதான் ஆண்டவனை தேடி வந்துக்கிற.
என் தங்கச்சியை வாய வைக்கணும்.
நீ திருப்பதிலாம் போவாத.
ஆஹா.
ஏன்பா?
ஆண்டவனை ரொம்ப நாளாக இருந்து வேண்டாத தெய்வத்தெல்லாம் வேண்டி
ஓ 12 வருஷத்துக்கு அப்புறம்
இங்கேயே அவர் வந்துட்டார் அருள் கொடுக்க. அந்த மூலஸ்தானத்தில் அவர் இல்லை, என்ன வேணுமோ இங்கே கேட்டுக்க.
இங்கே கேட்டு வாங்கிக்கோ. அங்கெல்லாம் போகாத, திருப்பதி போகாத, அங்கே
திருப்பதி ஆள் இருக்க மாட்டாரு.
இப்படி திரும்பி பாரு.
கிடையாது, காலியாக இருக்கு.
நான் எப்படின்னா திருட்டு ரயில் ஏரியாவுக்கு போலான்னு பார்த்தேன்.
டாய் ரயில் திருடா அப்படி அப்படியே அப்படி வாயா.
ஆண்டவன் ரயில் திருடா நீ திருடாடா மடையா
எப்பா திருட்டு ரயில்னா தப்பா நினைக்காத, திருட்டு தனமா
ரயில் திருடா நீ திருடா. ஆ அதானே கேட்டேன், விவரமா சொல்லு.
அப்படி வேணா சொல்லு.
டிக்கெட் எடுக்கிற பைக் கிடையாது.
ஆ ஆ
ரயில்ல ஏறிக்குவேன், எங்கன்னா எங்கன்னா உக்காந்துக்குவேன்.
டிக்கெட்டு வந்தா டிக்கெட்டு வந்தா ஆ பரவாயில்லடா.
இருந்தா டிக்கெட் வந்தா போய் பாத்ரூம்ல பதுங்கிக்குவேன்.
ஆ வச்சே என்ன பண்ணுடா?
பைசா பீய தின்னுவேன்.
பாத்ரூம்ல என்னடா இருக்கு? பாத்ரூம்ல பதுங்கிக்க வேண்டியதுதான், அப்புறம் வர வேண்டியதுதான். எப்படின்னா நம்ம பகவானை பார்க்கணும்னு கிளம்பிட்டேன். இருந்தாலும் அங்க ஆள் இருக்க மாட்டாரு. இங்க வந்துக்கிறதா சொல்றீங்க. வாத்தியாரா, பகவான் அதக்கிறாரா?
அதோக்கிறாருன்னு சொல்லு, அதக்கிறாருன்னு போயிட்டு.
அதோ.